கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
யோபு 42:10. யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். Job 42 verse 10. The Lord restored Job's losses when he prayed for his friends. அன்பான சகோதர சகோதரிகளே, யோபு சிறையிருப்பின் மத்தியிலும் தன்னுடைய நண்பர்களுக்காக ஜெபித்த பொழுது அவனுடைய சிறையிருப்பு மாறியதாக வேதம் சொல்கிறது. இன்று நாம் நம் குடும்பத்திற்கு மட்டும் ஜெபித்து கொண்டே இருக்கிறோமா? நம்முடைய தெருவில் உள்ள மக்களுக்காக ஜெபிக்கிறோமா? நம்முடைய திருச்சபையில் உள்ள மக்களுக்காக, நாம் வசிக்கும் கிராமம், மாவட்டம், மாநிலம், நாடு இவை யாவுக்காகவும் நாம் ஜெபிக்கிறோமா? நாம் காணும் நம் சொந்த பந்தங்கள், நம் மக்கள் ரட்சிக்கப்பட்டு கர்த்தருடைய வருகையிலே நம்மோடு கூட பரலோகத்துக்கு வர வேண்டும் அல்லவா? அவர்களை குறித்த கரிசனை நமக்கு உண்டா? திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனிதனை தேடினேன், யாரையும் காணேன் என்று ஆண்டவர் அங்கலாய்க்கும் சத்தம் நம் காதுகளில் விழுகிறதா? பிறருக்காக பாரத்துடன் செபிப்போம். நம்முடைய சிறையிருப்பை கர்த்தர் நொடிப்பொழுதில் மாற்றி போடுவார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென். சிறையிருப்பை மாற்றுகிறவரே, ஜெபத்தை கேட்கிறவரே, பரமபிதாவே, தர்மையான ஜெப நேரத்திலே எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். ஸ்தோத்திரங்களை துதிகளை எமக்கு தூய பலியாக ஏறெடுக்கிறோம். வழிப்பறி கொள்ளையில் ஈடுபட்ட போலீஸ் எஸ்ஐக்காக, வருமான வரித்துறை அதிகாரிகளுக்காக பாரத்துடன் ஜெபிக்கிறோம் ஐயா. முக்கியமான கொள்ளை சம்பவங்களில் ஈடுபடுகிற அரசு பணியில் இருக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறோம் சுவாமி. தேவனே, நீர் அவர்களுடைய கண்களை திறந்தருளும், மனம் திரும்ப உதவி செய்யும். வருகிற வருமானத்திற்குள் சிக்கனமாய் குடும்பத்தை நடத்துகிற கிருபைகளை கூட்டி கொடுத்தருளும் தகப்பனே. இப்படிப்பட்ட தவறான குற்ற சம்பவங்களில் ஈடுபடுவதால் குறிப்பிட்ட துறைக்கும் அரசுக்கும் குடும்பத்திற்கும் எவ்வளவு சாபம் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ள தேவனாகிய கர்த்தர் நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. பாவமான காரியங்களை விட்டு அதிகாரிகள் மனம் திரும்ப கிருபை கொடுங்க சுவாமி. தவறான முன்மாதிரிகளை தேசத்தை விட்டு நீர் அகற்றி போட வேண்டுமாய் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் சுவாமி. நீதியான நியாயமான முறைப்படி ஒழுக்கமானவர்களாய் அவர்களெல்லாம் காணப்பட தேவனாகிய கர்த்தர் நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று நீர் மனதிலே பேசும் ஆண்டவரே. நேர்மையான அதிகாரிகளை காப்பாற்றும். உம்முடைய கரத்திலே இந்த ஜெபக்குறிப்பை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்திற்கு நீர் பதிலை கொடுத்தபடியால் நன்றி. இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.